இன்றைக்கி டேவோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் என்னென்னா ஆதார் கார்டு அட்ரஸ் மாற்றுறது. இவரும் என்னோடய ரெகுலர் கஸ்டமர் தான். அவரோட ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்றணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ப்ரூஃபாக வந்து கேஸ் பில் அனுப்பியிருக்காரு. கேஸ் பில்லை வச்சு அவரோட ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்ற போகிறேன். ஆதார் கார்டு அட்ரஸ் மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை இப்போ கரண்ட்டில் யூஸ் பண்ணணும். அந்த மொபைல் நம்பர் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் ஆதாரில் எந்த ஒரு கரெக்ஷனும் பண்ண முடியும். ஸோ இன்னையோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்றுறது. கஸ்டமர் வந்து ப்ரூஃபாக வந்து கேஸ் பில் கொடுத்துருக்காரு. அவர் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டார். அவரோட ஆதார் கார்டு நம்பரை என்னோடய நோட் பேடில் நோட் பண்ணி வச்சுட்டேன். அட்ரஸையும் நோட் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவர் அனுப்பின இமேஜாக அனுப்பின ஃபைலை வந்து பிடிஎஃபாகவும் மாற்றி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்றுறது. உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்றணுன்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்போ இல்லை மெயிலோ பண்ணலாம். டேரெக்டாக வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆதார் கார்டு அட்ரஸ் மாற்றுறது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் தேவைக்கே டிஜிட்டல் சேவை. நன்றி.